ஒரு மனிதன் இந்த உலகத்திலே வாழ்கின்ற பொழுது பிறரை பார்த்து அது கிடைக்கவில்லையே என்று பொறாமைப்படாத ஒரே விஷயம் இந்த இறப்பு மட்டுமே. ஏனென்றால் அது அவனுக்கும் கண்டிப்பாக கிடைக்கப் போகின்றது. இன்று ஒருவர் மரிக்கிறார் என்றால் நாளை அது இன்னொருவருக்கு மறுபடியும் இறப்பாக இருக்கிறது. அன்பார்ந்தவர்களே, கடவுள் இந்த உலகை படைக்கின்ற பொழுது இருளை அகற்றி கடவுள் எவ்வாறு ஒளியை உருவாக்கினாரோ அதை போன்று இந்த மனித வாழ்விலே இருள் சூழ்ந்த இந்த மனித வாழ்வு மீண்டும் ஒளியாக மாறுகின்றது. நாம் இங்கு மரித்தாலும் முடிவில்லாத ஒளியை நோக்கி பயணிக்கின்றோம், விண்ணக வாழ்விலே பிறக்கின்றோம் என்கின்ற உண்மையையும் நம்பிக்கையையும் நமது திரு அவையும் திரு விவிலியமும் நமக்கு சொல்லித் தருகின்றன. எனவே இறப்பு என்பது முடிவு அல்ல, மாறாக அது விண்ணேற்பு பிறப்பு என்பதை நாம் அனைவருமே உணர்ந்து கொள்ள வேண்டும். எனவே அனைவருமே ஒரு நாள் இறப்போம், முடிவில்லாத ஒளிக்கு நாம் செல்வோம். கடவுள் நமக்கு கொடுத்த இந்த அழகிய வாழ்வு முடிந்தாலும் அவரை முகமுகமாக தரிசிக்கக்கூடிய அந்த பேறு பலனை கண்டிப்பாக நாமும் பெறுவோம். பாவங்கள், குற்றங்கள், தவறுகள் எதுவாக இருந்தாலும் கடவுள் நம்மை மன்னித்து அவருடைய ஒளிக்கு அழைத்து செல்லக்கூடியவராக இருக்கின்றார். தண்டனைகளையும் குற்றங்களையும் எல்லாவற்றையும் குறைத்து நமக்கு அவருடைய வானக வீட்டிலே விருந்தளிக்கின்றார். வானக வீட்டிலே அவர் நம்மை அவர் ஏற்றுக்கொள்கின்றார். அந்த நம்பிக்கையிலே தொடர்ந்து இந்த உலகத்திலே நாம் பயணிப்போம். இறப்பை எப்போதுமே எதிர்கொண்டு மகிழ்ச்சியோடு அதை ஏற்றுக்கொள்கின்ற மக்களாக வாழ்வோம்.